ஒரு தீர்க்கதரிசி வரங்கள் பெற்ற படைத்த ஊழியக்காரனை பார்க்கிறது அபூர்வம். ஏனென்றால் அவர்களுக்கெல்லாம் நீங்கள் பார்த்துட்டு வரத்துக்குள்ளே அது விடிஞ்சிரும். ஆனால் இந்த தேவ பயம் இந்த குடும்பமாக இருக்கும் என்றால் கர்த்தரே அந்த தீர்க்கதரிசி அனுப்புவார். நாளைக்கு நான் ஃப்ளை பண்ணி போகிற இடம் முன்பின் தெரியாத இடம், லோக்கல் தான், தேசத்துக்குள்ளே தான். ஆனால் அவர்களுக்கு எனக்கு அவ்வளோ அறிமுகம் கிடையாது, பாஷையும் தெரியாது. நான் எனக்கு தெரிஞ்ச பாஷை அவங்களுக்கு தெரியாது, அவங்களுக்கு தெரிஞ்ச பாஷை எனக்கு தெரியாது. ஆனாலும் ஒரு டிரான்ஸ்லேட்டர் இல்லை. எதுக்கு நான் சொல்ல வரேன்னா, தேவ பயம் இருந்தால் உங்கள் வாழ்க்கை தேவ பயத்துடன் நிறைந்தால் ஊழியக்காரை தேடி தேடியெல்லாம் போக வேண்டியதில்லை. உங்களுக்கு சரியான தலைமைத்துவத்தை கற்றுக் கொடுப்பார். உத்தம விசுவாசிகளுக்கு உன்னதமான தேவனுடைய தீர்க்கதரிசி.